இனி எந்த காலத்திலும் பாஜக கூட்டணி கிடையாது என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பத்து மாத காலமே உள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளது. அந்த வகையில் ஆளும் கட்சியாக உள்ள திமுகவை வீழ்த்தும் வகையில் அதிமுக பலம் வாய்ந்த கூட்டணி அமைக்கப்படும் என தெரிவித்தது. இதன்படி நடிகர் விஜயின் தவெகவை தங்கள் அணிக்கு இழுக்க திட்டமிட்டது. ஆனால் ஐம்பது சதவிகித தொகுதியை கேட்டதால் வேறு புதிய கூட்டணியை உருவாக்க அதிமுக திட்டமிட்டது. இந்நிலையில் இ பி எஸ் டெல்லி சென்று வந்த கையோடு அதிமுக பாஜக கூட்டணி உறுதியானது. இதனை உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் எடப்பாடி பழனிசாமி கூட்டாக அறிவித்தனர். இந்நிலையில் அதிமுகவுடன் பாஜக கூட்டணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு மாவட்டங்களில் உள்ள இஸ்லாமிய நிர்வாகிகள் அதிமுகவில் இருந்து அடுத்தடுத்து விலகி வருகின்றனர். இந்த நிலையில் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி அமைத்தது முதல் கட்ட தலைவர்கள் சம்மதம் தெரிவித்த நிலையில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அதிருப்தியில் உள்ளனர். இதனால் சட்டமன்ற தேர்தலில் பாஜகவிற்கு ஆதரவாக வாக்கு சேகரிப்பதா என யோசித்து வருகிறார்கள். இந்த நிலையில் அதிமுகவில் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள இஸ்லாமிய நிர்வாகிகள் தலைமையின் முடிவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து கட்சியில் இருந்து விலகி வருகிறார்கள். காரைக்காலை சேர்ந்தவர் கே ஏ யு ஹசானா அதிமுக முன்னாள் எம் எல் ஏவான இவர் காரைக்கால் மாவட்ட இணை செயலாளராக இருந்தார். இந்நிலையில் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி சேர்ந்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து கட்சியில் இருந்து விலகுவதாக அறிவித்திருந்தார். இதேபோல நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூர் தெத்தி ஊராட்சி பகுதியை சேர்ந்த கிளை செயலாளர் பக்கீர் மயில் அதிமுகவில் இருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். இது தொடர்பாக கட்சி தலைமைக்கு அவர் அனுப்பியுள்ள கடிதத்தில், சிறுபான்மை சமூகமாகிய இஸ்லாமியர்களை பழிவாங்கிக் கொண்டிருக்கும் பாஜகவோடு கூட்டணி அமைத்துள்ள நிலையில் அஇஅதிமுகவில் ஐம்பத்தி மூன்று ஆண்டு கால கழக பணியில் இருந்தும் கட்சி எனக்கு வழங்கிய கிளை செயலாளர் பொறுப்பில் இருந்தும் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்தும் கனத்த இதயத்தோடு விலகுவதாக தெரிவித்துள்ளார். இதேபோல பல மாவட்டங்களில் உள்ள அதிமுக நிர்வாகிகள் பாஜகவோடு மீண்டும் கூட்டணி அமைத்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். திருப்பூரில் நடைபெற்ற மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்திலேயே பாஜக கூட்டணிக்கு எதிராக பேசப்பட்டது. இந்நிலையில் அதிமுக கூட்டணியில் இருந்து எஸ் டி பி ஐ கட்சி விலகுவதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக எஸ் டி பி ஐ கட்சியின் பொதுச் செயலாளர் அபுபக்கர் சித்திக் செய்தியாளர்களுக்கு பேட்டியளிக்கையில், பாஜக கட்சியுடன் கூட்டணி வைத்த எந்த அரசியல் கட்சியுடனும் கூட்டணி கிடையாது என திட்டவட்டமாக கூறியுள்ளது. பாஜகவை எதிர்க்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இருக்கத்தான் செய்கிறது. பாஜக கூட்டணி கட்சிகளை எஸ் டி ஐ கட்சி அங்கீகரிக்காது. தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளை ஒழிப்போம் என்பதே பாஜகவின் முழக்கமாக இருந்தது. ஆனால் திராவிட கட்சி மேலே சவாரி செய்ய வந்திருக்கிறார்கள். இப்போது முழக்கம் எங்கே போனது?
அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைக்க எவ்வளவு பெரிய நிர்பந்தம் கொடுத்து நேரம் கொடுத்து எத்தனை வாய்ப்பு கொடுத்தார்கள் என்று அனைவருக்கும் வெட்ட வெளிச்சமாக தெரியும். பாஜகவுக்கு இது கைவந்த கலை. தனக்கு கட்டுப்பட்டுதான் ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்பதற்காக அவர்கள் எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் போவார்கள். நீதி, நேர்மை, நியாயம் அனைத்தையும் துறந்து சாணக்கிய தத்துவ அடிப்படையில் எந்த எல்லைக்கு போவார்கள். அந்த அடிப்படையில் அதிமுகவை கபலீகரம் செய்திருக்கிறார்கள். பாஜகவை பொறுத்தவரையில் தனக்கு சாதகமாக வேண்டும் என்றால் யார் காலிலும் விழுவார்கள். தனக்கு தேவையில்லை என்றால் யாரை வேண்டுமானாலும் எதிர்ப்பார்கள். அதுதான் அவர்களின் நிலைப்பாடு. எங்கெல்லாம் பாஜக அரசியல் கட்சிகளுடன் கூட்டணி வைத்திருக்கிறதோ அங்கு இருக்கக்கூடிய மாநில கட்சிகளுடன் அழிந்து போனதாக தான் வரலாறு இருக்கிறது. அதற்கு நிறைய உதாரணங்கள் இருக்கிறது. அந்த வழியில் தமிழ்நாடு ஒரு அரசியல் கட்சியை இழக்கப் போகிறது என்பது உண்மை. இந்த முடிவை அதிமுக மறுபரிசீலனை செய்ய வேண்டும். நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து கதவுகளையும் சாத்திவிட்டதால் வாசலில் படுத்து கிடந்தார்கள். எந்த வாசலாவது திறக்காதா, எந்த ஜன்னலாவது திறக்காதா என பாஜக தவம் கிடந்தார்கள். இப்போது நிர்பந்தம் நெருக்கடியில் கூட்டணியை நோக்கி மிதந்து கொண்டிருப்பதாக தெரிகிறது. அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்து விடுவித்து கட்சியையும் தொண்டர்களை பாதுகாக்க வேண்டும். பாஜகவை தனிமைப்படுத்த வேண்டும், விலக்கிவிட வேண்டும். தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் பாஜகவை வெறுக்கிறார்கள். பாஜக கூட்டணியில் இருந்து அதிமுக வெளியில் வர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம். நாங்கள் நிச்சயமாக ஒரு கூட்டணி கட்சியில் இருப்போம். எந்த கட்சி என்பது குறித்து ஒன்பது மாதத்திற்குள் அறிவிக்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.